ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Kumari prabin samyal. இன்றைக்கி சமையல் என்னென்னா எக் ரைஸ் பண்ணலான்னு இருக்கோம். வாங்க பார்த்துடலாம். இப்போ நம்ம எக் ரைஸ் பண்ணக்குள்ள சாதனங்கள் கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணுறோம். ஏன்னா வாரம் கடைசி நாளாக என்னன்னால கையிலையும் பட்ஜெட் இல்லை, சாதனமும் காலி. மூணு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன், அப்புறம் ஒரு பூண்டு எடுத்துக்கிட்டேன், அதில் போகு தான் போடுவேன். அப்புறம் இஞ்சி, அப்புறம் நாலு முட்டை. இவ்வளோ தான் நம்ம இவ்வளோத்த வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். அடுப்பை பற்ற வச்சுட்டோம். இனி அப்படியே கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம், முட்டையை அடித்து விட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம், வெங்காயம் இட்டுக்கலாம், கிண்டி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது போட்டுக்கலாம், கால் டீஸ்பூன் போல். முட்டையை தட்டிக்கலாம், கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். ஓகே, இனி ரைஸ் தட்டிக்கலாம். எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இனி ரைஸ் தட்டிட்டு மஞ்சள் பொடி, எக் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். அடிபொலி ஆயிரும் மக்களே. இன்றைக்கி எக் ரைஸ் ஒரு பிடி பிடிச்சலாம். எக் ரைஸ் நல்லா இருந்து செய்ய தெரியாதவங்களுக்கு, ஒரு பேச்சுலர் உங்களுக்கெல்லாம் வந்து செய்ய தெரியாமல் இருந்தால் இதை பார்த்து கற்றுவாங்க, ஈஸியாக இருக்கும். இது வந்து சிம்பிளாக ஒரு எக் ரைஸு. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது யாரெல்லாம் செய்திருக்கிறீங்க, யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு உள்ளதை கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.